Hi எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ரொம்ப நாளாச்சு வீடியோ எடுத்து நம்ம வீடியோ போட்டோம். இன்னைக்கு என்ன வீடியோன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு வந்து மூன்று புரட்டாசி மூன்றாம் சனிக்கிழமை சாமி கும்பிட்றாங்க. அப்புறமா ஆயுத பூஜை இன்னைக்கே போடுறாங்க. அதுக்காக வந்து நம்மளை அழைச்சிட்டு இருந்தாங்க. நம்ம வந்து சாமி கும்பிட்றதுக்காக நம்ம வந்திருக்கோம் அம்மா வீட்டுக்கு. அவங்க எப்படிலாம் சாமி கும்பிட்றாங்க, என்னென்னலாம் சாமிக்கு வச்சு படைக்கிறாங்க, எப்படிலாம் ஆயுத பூஜை போடுறாங்கன்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம் வாங்க.
இந்த சாரீ எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். டூ ஹண்ட்ரட் தான் இந்த சாரீ. எனக்கு என்னவோ ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. இந்த ப்ளவுஸை நான் தான் தைச்சேன். குட்டி பஃப்பு வச்சு நான் தான் ஃப்ளீட்டட் ப பஃப் வச்சு தைச்சேன். எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். எனக்கு ரொம்பவுமே பிடிச்சது. சிம்பிளாக இருந்தாலும் நல்லாயிருக்கு. டூ ஹண்ட்ரட்க்கு ஒர்த்து தான். ப்ளவுஸு நானே தைச்சதுனால ஓகே தான். பட்ஜெட் ப்ராப்ளம் இருந்தாலும் ஓகே தான். சூப்பராக இருந்துச்சு. அம்மா வந்து ஃபோன் பேசிகிட்டு இருக்காங்க ஆயா கூட. இந்த சாரீ எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு வந்து ஆயுத பூஜை போடுறதுக்காக வண்டியெல்லாம் க்ளீன் பண்ணி சந்தன குங்குமம்லாம் வச்சு வாழை தோரணம்லாம் போட்டு விட்டுருந்தாங்க. இந்த சாரீ கட்டி நானும் என் சின்ன பையனும் ஒரு ரீல்ஸ் பண்ணியிருப்போம். அந்த ரீல்ஸ் போய் பாருங்கள், சூப்பராக இருக்கும். ஏதோ எங்களுக்கு தெரிஞ்ச மாதிரி நாங்கள் ரீல்ஸ் பண்ணோம். ரீல்ஸில் போய் பாருங்கள்.
எப்ப அடிச்ச மட்டை?
நான் தான் அவளுக்கு சொல்லு.
சஞ்சு மட்டை எப்ப அடிச்ச? இதை காட்டு. அளந்தியா? ஏதாவது மூஞ்சி காட்டு. அளந்தியா? சூப்பரா அடிச்சுக்கினியா?
என் பிள்ளைங்க தான் கோவிந்தா.
மணி ஆட்டுங்க.
இன்னும் தேங்காய் உடையில, ஒண்ணுமே பண்ணல நீ.
சொல்லிட்டு சொல்லிட்டு விடு, சொல்லிட்டு இரு.
உன் மச்சான். ஏய்
வெங்கடரமணா கோவிந்தா, ஹரி ஹரி கிருஷ்ணா கோவிந்தா, வெங்கடரமணா கோவிந்தா,
அதான் விளக்கல.
கோவிந்தா.
கோவிந்தா கோவிந்தா போடு. தம்பி மூஞ்சி பாரா.
கோவிந்தா கோவிந்தா
மொட்டை இன்னொருத்தர் கத்து மாட்டா கோவிந்தா போடு.
கோவிந்தா
மொட்டை மாமா பார்த்து போடு, மாமா பார்த்து போடு. சொல்லு,
கோவிந்தா சொல்லு.
கத்தி சொல்லு.
கோ
அழுத்து அழுத்து அழுத்தா அழுத்தா.
இடத்துல
கூப்பிடுங்க.
கோவிந்தா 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 கோவிந்தா.
கோவிந்தா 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 கோவிந்தா
நீ இப்படி அடிச்சு போட போற
கோவிந்தா வெங்கடேஷ் நமனா கோவிந்தா
ஏன் மச்சான் தரல மகா நூறு மகா மச்சி நின்னுங்கிற
கோவிந்தா ஹரி கோவிந்தா
மச்சி மாமா போ.
வெங்கடேஷ் ரமணா கோவிந்தா
有人。
உக்காந்து கும்பாது.
பரி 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 போவிந்தா.
பரி பரி பரி
நாது
அவ்வளோதான். இது
பேசி
தண்ணி நீர் விடு.
நீர் நீர் விடணுமா? நீர்
நீ பேசக்கூடாது.
கோவிந்தா கோவிந்தா கோவிந்தா.
மியா மியா மியா. எனக்கு எனக்கு அதுக்கப்புறம் எங்க அப்பா கத்து
சரி மொட்டை மொட்டை டேய், ஏய் மொட்டை
எதனா சாமிக்கு போடணும். கொடுங்கடா, ஆளுக்கு ஒரு குடு கொடுங்கடா, கொடுக்குறான் பாரு.
சாமி போட்டு வாங்க நிக்கிதா. நல்ல நடுவில் சாப்பிடு. நடுவில் பெரியக்கா அப்படி போய் சேர்த்து போய் எல்லாத்தையும் எல்லாத்தையும் சேர்த்து பெவிஞ்சு உண்டை கட்டு.
ஒண்டை கட்டி ஒண்டை கட்டி வாங்க, டக்குன்னு
எல்லாத்தையும் சேர்த்து போய்
ஒண்டை கட்டி வாங்க எல்லாம். மொட்டை வாங்க.
வேணாம், எனக்கு வடை இல்லாம.
சொல்லலாம் அப்புறம் வச்சு கொடுக்குறோம். வெளியே வர சொல்லி அக்காவுக்கு ஒரு உண்டை எடுத்து
ஆளுக்கு ஒரு உருண்டை
ஆ வந்தா உங்களுக்கு வேணுமா?
இது குடிக்காம இல்லை மகா, அந்த மகா குடி.
இந்த ஆளுக்கு
இது பாடியில் வெள்ளம்.
சாப்பிட்றது இல்லை.
என்னதான் சாப்பிடுவேன்?
குக்கரே
பாவாசி ஊற்றி போய்.
உங்களுக்கு வேணுமா? இந்தாங்க. பரணிக்கு வேணுமா? இந்தாங்க.
எனக்கு என்ன பெரிய லட்டு.
இசைக்கு வேணுமா?
சுத்தம் சோறு போடுமா? நம்ம சுத்தமே பண்ணினே இருந்தா விட்ட.
மொட்டை ஒரு மொட்டை மாமா.
மகா
இவ்வளவு சோறு போட்டா
மகா எனக்கு ரொம்ப பெரிய இலை தந்துருக்கிறியா? குழம்பு ஊத்துனா எப்படி நிற்கும்?
மகா குழி ஊத்து மகா.
என்ன இருட்டாக்குதுங்க இடம் போல.
மூச்சு விட்டு தான் கட்டி போட்டு.
ஏ சஞ்சோ வா சாப்பிடல, வா சஞ்சோ.
போயிடுவா.
எனக்கு ரெண்டு.
சோறு போட்டுட்டா சாமி வீட்டுல போய் சாப்பிடு போ, சாமி சாப்பாடு.
அம்மா வீட்டில் சாமி சாப்பாடு வடை செஞ்சுருந்தாங்க, நிறையா செஞ்சுருந்தாங்க வடை. அதில் பொரியல், உருளைக்கிழங்கு பொரியல், பூசணிக்காய் பொரியல், அப்புறம் சாதம், சாம்பார், அப்பளம், பாயாசம் எல்லாம் செஞ்சுருந்தாங்க. செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. குடும்பத்தோடு இந்த மாதிரி உட்காந்து சாப்பிட்றதுக்கு ரொம்ப அழகாக இருந்துச்சு. ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. நெக்ஸ்ட் வீக் வந்து நம்மளுடைய சாமி கும்பிட்றது வரும், பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள்.